கன்னி லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. கன்னி லக்னத்திற்கு சுக்கிரன் இரண்டாம் இடத்தின் ஆதிபத்தியத்தை பெறுகிறார் மற்றும் ஒன்பதாம் இடத்தின் ஆதிபத்தியத்தை பெறுகிறார். ஓரளவுக்கு யோகர் சுக்கிரன் யோகர். யோகரா இருந்தாலும் சுக்கிரனோடு சனி பகவானுடைய தொடர்பு, புதனுடைய தொடர்பு நல்ல யோகத்தை கொடுக்கும். குருவனுடைய பார்வை, குருவோட தொடர்புள்ள பார்வை மட்டும் இப்போ கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம் பண்ணும். தனித்து வலுத்திருக்கிறார், என்ன பண்ணும்? ரெண்டிலே ரெண்டு கதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். தாமதமாகும், குடும்பத்தை தாமதமாக கொடுக்கும். ரெண்டுல சுக்கிரன் தனித்து இருக்கும்போது. அல்லது உச்சம் பெற்றிருக்கிறார், கண்டிப்பா பிரச்சனை தான், தாமதமாகும். கன்னி லக்னத்திற்கு ரெண்டுக்கு யோகர் தான் உச்சம் பெற்றிருக்கிறார்னா வாழ்க்கையில கனலாபத்தோட குடும்பத்தை உருவாக்கி கொடுக்கும். அப்ப ஜாதக ரீதியில கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் சனி புதன் தொடர்பு இல்ல குரு பார்வையில் இருப்பது யோகம், நல்ல பலனை பெற்றுத்தரும். பொதுவாக கிரகங்கள் இணைந்தால்தான் யோகம். அது என்ன கிரகமா இருந்தாலும் தசைநாதன் எவ்வளவு யோகாபதியா இருந்தாலும் கூட இணைவதுதான் எப்பொழுதுமே யோகம். தனித்து ஒரு கிரகம் தன் காரகங்களை செயல்படாமல் மாறுபட்டு செயல்படுவது யோகம்.